ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, எதிர்பாராத செலவுகள் ஒரு புறம், வரவேண்டிய பணம் வராமல் நிற்பது மறுபுறம் என தொடர்ந்த பிரச்சனைகள் இருந்தவர்களுக்கு இந்த பிரச்சனைகள் இனி சரியாகும். இது போன்ற பிரச்சனைகளுக்கு காரணமான தடைகளை உடைக்க பல தடைகளை மீறி சில வழிபாடுகளை செய்து இருப்பீர்கள். அவைகள் இப்போது உங்களுக்கு கை கொடுக்கும். மனதை கவலைகளில் இருந்து அடிக்கடி வெளியில் கொண்டு வர வேண்டும். கவலையில் மூழ்கிவிடக்கூடாது. வேலை மாற்றத்திற்கு விடாமல் முயற்சி செய்யுங்கள். விரைவில் நல்ல வேலை அமையும். குடும்பத்தில் அமைதி நீடிக்கும். சிறிய சிறிய வெற்றிகளை குடும்பமாக பெறுவீர்கள். முருகன் அருளால் குடும்பமாக நாங்கள் பெறும் வெற்றிக்கு நன்றி என்று பதிவிடு. குடும்பம் முழுமைக்கான வெற்றி கிடைக்கும்.